திருக்கார்த்திகை தீபம் வந்து புதன்கிழமை வர இருக்கு இல்லையா, அன்னைக்கு எந்த டைமில் நம்ம விளக்கேற்றணும் அப்படின்னா, திருவண்ணாமலையில் பெரிய மகா தீபம் வந்து ஏற்றுவாங்க ஆறு மணிக்கு, மாலையில் ஆறு மணிக்கு ஏற்றுவாங்க. அதை நம்ம பார்த்துட்டு அண்ணாமலையாருக்கு ஹரோகரா சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து வீட்டில் வந்து விளக்கேற்றணும். ஃபஸ்ட்டு வந்து நிலவாசலில் விளக்கேற்றிட்டு அப்புறம் பூஜை அறையில், அதுக்கப்புறம் மற்ற இடத்துல எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து விளக்கேற்றி வழிபடணும். எவ்வளோ நேரம் விளக்கு எரியணும் அப்படின்னா, நம்ம வாசலில் வந்து குத்து விளக்கு நம்ம வைப்போம் இல்லையா, முப்பது நிமிஷம் வந்து குத்து விளக்கு மட்டும் எரியணும். மற்ற விளக்கெல்லாம் வந்து எண்ணெய் தீர்ற வரைக்கும் எரிந்தால் போதும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிடலாம். அடுத்த நாள் வந்து அவ்வளோ விளக்கு ஏற்ற முடியல, இருபத்தி ஏழு விளக்கு ஏற்ற முடியல அப்படின்னா அஞ்சு விளக்கு மட்டும் கூட ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா ஏழு இல்லைன்னா ஒன்பது இந்த மாதிரி எண்ணிக்கையில் வந்து நம்ம ஏற்றிக்கலாம். அதுக்கப்புறம் கார்த்திகை விரதம் அன்னைக்கு நம்ம சாப்பிடாம விரதம் இருக்கணும். அப்படி இருந்தால் நல்லது. உங்களால் சாப்பிடாம இருக்க முடியல அப்படின்னா பாலும் பழமும் கூட நம்ம எடுத்துக்கிட்டு விரதம் இருக்கலாம். அதோட மௌன விரதமும் சேர்த்து இருக்கிறது ரொம்ப நல்லது. விரதம் இருக்கனால நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா, கார்த்திகை அன்னைக்கு நம்ம விரதம் இருக்கனால நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளெல்லாம் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. நம்முடைய பாவங்கள்லாம் முக்கியமாக வந்து நீங்கும்னு சொல்லுவாங்க. அதுக்காக அந்த கார்த்திகை திருநாளப்ப நம்ம விரதம் இருந்து வழிபட்டோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அண்ணாமலையார் ஃபோட்டோ இருந்துச்சு அப்படின்னா அதை எடுத்து வச்சு படையல் போடலாம். அப்படி இல்லைன்னா சிவன் ஃபோட்டோ இருந்தால் கூட போதும். அதை எடுத்து வச்சு நம்மளால் முடிஞ்சது வந்து ஒரு இனிப்பாவது நம்ம செஞ்சு வைக்கிறது ரொம்ப நல்லது. ரொம்ப ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு சிலர் வந்து படையல் போடுவாங்க, சாம்பார் சாதம் சாப்பாடு இந்த மாதிரி போடுவாங்க. நம்மளால் முடிஞ்சது ஒரு ஸ்வீட்டாக செஞ்சு வைக்கலாம். டே வந்து சிக்ஸ்டீன் பிரம்மமுகூர்த்த வழிபாடு பூஜை செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் வீட்டிலலாம் ஒர்க்கு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சனிக்கிழமையிலேயே அன்னைக்கு கோயில் போயிட்டு வந்தாச்சு. பாய்.